தமிழண்டா நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலம் ஏன் ரசிகண்டா, கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா, என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவண்டா. தடை பல வென்றவண்டா, தலைக்கணம் விட்டவண்டா, தடை பல வென்றவண்டா, தலைக்கணம் விட்டவண்டா, தப்பு தண்டா எப்போதுமே பண்ணாதவண்டா. முக்குலமும் எக்குலமும் தெக்கு தசா மக்கள் எல்லாம் எப்போதும் என்னோடுதான். கூட்டம் கூட்டம் கூட்டம், இது தமிழுக்கு வருகிற கூட்டம். ஆட்டம் ஆட்டம் ஆட்டம், சிலம்பரசனின் சிலம்பாட்டம். ஹே கூட்டம் கூட்டம் கூட்டம், இது தமிழுக்கு வருகிற கூட்டம். ஏ ஆட்டம் ஆட்டம் ஆட்டம், சிலம்பரசனின் சிலம்பாட்டம். ஹே தமிழண்டா நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலம் ஏன் ரசிகண்டா, கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா, என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவண்டா. கிழக்கும் மேக்கும் விடியும் கம்பா புடிச்சா, வானும் மண்ணும் அதிரும் வீசி அடிச்சா, விரல சூப்பும் வயசில் வித்தா படிச்சேன், விவரம் தெரிஞ்ச பிறகு சொல்லி அடிச்சேன். நான் வம்பு தும்பு சண்டைக்கெல்லாம் வர மாட்டேன்டா, நீ வாய் கொழுப்பா சவால் விட்டா விட மாட்டேன்டா. அட சும்மா இருக்கும் சங்கு இது ஊதாதீங்க, இத ஊதி புட்டா தூள் பறக்கும் மோதாதீங்க. கோடை வெயிலா கோவம் இருக்கும், வாடை குளிரா வாஞ்சி இருக்கும், ரெண்டும் உண்டு இங்கேதான். கூட்டம் கூட்டம் கூட்டம், இது தமிழுக்கு வருகிற கூட்டம். ஹே ஆட்டம் ஆட்டம் ஆட்டம், சிலம்பரசனின் சிலம்பாட்டம். ஹே தமிழண்டா நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலம் ஏன் ரசிகண்டா, கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா, என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவண்டா. உறவு முறையே எனக்கு ஊர நம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான். தகப்பன் இதத்தான் எனக்கு சொல்லி கொடுத்தான், தனக்கு தெரிஞ்ச தமிழ அள்ளி கொடுத்தான். என்ன பெத்தவங்க குத்தம் குறை சொன்னதில்ல, அவங்க போட்டு வச்ச கோட்டை தாண்டி நின்னதில்ல. நான் மத்தவங்க மதிக்கும்படி வாழும் பிள்ளை, இந்த மண்ணுக்குள்ள மானத்தை நான் விட்டதில்ல. தமிழா தமிழா தலைய நிமிரு, தமிழென்கிறதால் வேணும் திமிரு, மண்ணின் மைந்தன் நாமதான். கூட்டம் கூட்டம் கூட்டம், இது தமிழுக்கு வருகிற கூட்டம். ஏன் ஆட்டம் ஆட்டம் ஆட்டம், சிலம்பரசனின் சிலம்பாட்டம். ஹே தமிழண்டா நான் ஒரு தமிழண்டா, எனக்கு பலம் ஏன் ரசிகண்டா, கெட்டவன்னு பேரெடுத்த நல்லவண்டா, என் வெற்றிக்கு காரணம் ஆண்டவண்டா. தடை பல வென்றவண்டா, தலைக்கணம் விட்ட வண்டா. தடை பல வென்ற வண்டா, தலைக்கணம் விட்ட வண்டா, தப்பு தண்டா எப்போதுமே பண்ணாத வண்டா. முக்குலமும் எக்குலமும் தெக்கு தசை மக்கள் எல்லாம் எப்போதும் என்னோடுதான்.